माशाअल्लाह, सुभान अल्लाह।
அக்கா கொஞ்சம் விலகிருங்க. இல்லை இல்லை, அப்படியே நில்லுங்க. இப்போ இந்த ஜன்னல் தான் வந்து இருக்குது. என்ன இதை வந்து அந்த செவத்தை பிடிச்சி எடுத்துடலாம், தாய் செவத்தை பிடிச்சி எடுத்துடலாம். அந்த பாத்ரூம் இருக்கிறனால இந்த சைடெலாம் வேஸ்ட்டாக போகுது இடம். பரவாயில்ல, இந்த இதுலேருந்து தான் எடுக்கலான்ருக்கேன். முன்னாடி ஐடியா இதோட ஒட்டி இருக்கிற மாதிரி ஐடியா போட்டேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு அடி விட்டு இதுலேருந்து எடுப்போம் அப்படின்ட்டு பண்ணிட்டேன். ஏன்னா
तेरा चेहरा जब से देखा दिल गुमशुदा हुआ वल्लाह, माशाअल्लाह, सुभान अल्लाह।
இதை ஒட்டிவிட்டாலும் டாய்லெட் எடுத்துட்டாலும் இந்த செல்லுக்கு அது வேஸ்ட்டாக போகும், டாய்லெட் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் போனாலும் போட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி புழக்கத்துக்கு தெரியும்ல, மவுத்தாக போனாலும் கசவு மாற்றிக்கிறதுக்கு இடம் வேணும். அதனால் என்ன செய்யலாம், அதுலேருந்து பிடிச்சுன்னு வச்சுக்கோவேன், இப்படியே வந்து இப்படி வந்துடும், இங்கே வந்துடும் கரெக்டாக அளவு. இங்கே வந்துச்சுன்னா இந்த ஓஸ் லைட்டாக அடிபடும். அந்த ஓஸை என்ன செய்கிறோம், லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு டேர்னிங்கில் அப்படியே வளைச்சி இப்படியே கொண்டு போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அந்த வேலையை நான் பார்த்துட்றேன். இந்த ஜன்னல் எடுக்க தேவையில்லை, சரியா? இடம் வந்து இதுதான்ப்பா. உன் வீட்டை விட சின்னதாக தான் வரும். என்ன அந்த அருக்கு உனக்கு மோப்ப அந்த ஒரு வாளி கிடக்க கிணறு இருக்குல்ல, அதுலேருந்து ஒன்றுட்டு சமையல் கட்டடம், அந்த சமையல் கட்டடம் இருக்குல்ல, இது வரையும் தான், சரியா? இங்கிட்டலாம் நீ வந்து உன்னோடது வந்து பெரிய வீடு, சரியா? என்னோடது சின்ன வீடு தான். சரி, ஓகே. இது அந்த வீடு உனக்கு பதிவு பண்ணுறேன், பார்த்து. இன்றைக்கி தான் சாயந்தரம் தான் வந்து இந்த வேலை கிடக்கறனால நேற்று இடித்தாங்க. இந்த வேலை நேற்று எந்த வேலையும் பார்க்கல. அதோட நேற்று ஒரே சண்டை சச்சரமாக இருந்துச்சு. ஏத்தாப்புல சண்டைக்கு வந்தாலோ அதோட அவ்வளோ பதிலடி கொடுத்துவிட்டு நேற்று அதுக்கு தான் வேலையை தொடங்கலை. இன்றைக்கி தான் வேலைக்கு இந்த வேலையை முடிச்சுவிட்டு சாயந்தரம் தான் வந்து அளவு எடுக்கிற மாதிரி அளவு எடுத்து மேப்பு எடுத்து மேப்பு ஒன்று போட்டாச்சு வேறு இன்ஜினியர் வச்சு சொன்ன மாதிரி. ஆனால் அதே மேப்பை வச்சு வந்து இவர்கிட்ட கொடுத்துருக்கேன், வேறு ஆள்கிட்ட. ஓகே.